வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். நாம் பார்த்து வருவது சிறுகதை தொகுப்புகள். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற சிறுகதை ராட்சச காதலி. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். கோவையில் வெள்ளைக்கிணறு டு சரவணம்பட்டி ரோடு, சரவணம்பட்டி ரோட்டில் புதுசு புதுசாக பெரிய பெரிய பில்டிங் இருக்குங்க. இந்த ஏரியாவில் நிறைய காலேஜுகளும் ஐடி கம்பெனிகளும் இருக்காங்க. என் பெயர் மோகன், வயது இருபத்தாறு. ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன். ஆர்எஸ் புரத்தில் தங்கி இருக்கேன். கம்பெனி கார் வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கூட்டிகிட்டு வந்து வீட்டிலேயே விட்டுருவாங்க. நான் வேலைக்கு போகிற ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். என்னோட சேர்ந்து இதே மாதிரி ஒர்க்கிங் உமன்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து ஒரு பெண் நான் பயணித்த காரிலேயே பயணித்து நான் வேலை செய்கின்ற ஐடி கம்பெனிலேயே வேலைக்கு வருவாங்க. பேர் பிரீத்திங்க. எனக்கு அவங்க தான் ப்ராஜெக்ட் மேனேஜர். அதனால் அவங்க கூட தான் இருப்பேன். நல்ல புத்திசாலி பொண்ணுங்க. மாநிறம், கலையான முகம், மனதை கவர்கின்ற உடல் அழகு. என்னை விட அதிக சம்பளம் வாங்குறாங்க. காலையிலேயே வேலைக்கு போகிறதுலேருந்து மாலையிலே ஹாஸ்டல் திரும்பி வர்ற வரைக்கும் கூடவே இருக்கிறது தாங்க. கூடவே இருப்போங்க, வேற வழி இல்லை. ரெண்டு பேரும் கூடவே இருக்கிறதுனால நல்ல பழக்கங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை அவங்கக்கிட்ட சொல்ல பயம், கொஞ்சம் அதிக கோபம், கர்வம். எனக்கு உயர் அதிகாரிங்கிற அலட்சியம் அவங்ககிட்ட இருந்ததுனால எனக்கு தயக்கம். ஒரு நாள் அவங்க பர்த்டே வந்தது. காலையிலேயே வாழ்த்து சொன்னேங்க. கை குலுக்கினேன், சந்தோஷப்பட்டாங்க. சாயங்காலம் ஒரு பெரிய ஹோட்டலில், ஹோட்டல் பேரை சொல்லி அங்கே டின்னர் வாங்க போகலாம் நாங்கள். எனக்கு நல்ல உடற்கட்டு, பார்க்கறதுக்கு நல்லாவே இருப்பேன். ஆனால் கொஞ்சம் கருப்புங்க. அம்மா அப்பா ஊரில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வீட்டுக்கு ஒரே பையன். இப்போ டின்னருக்கு போகலாங்க. நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போனேன். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வேலை செய்கிறவங்களையும் வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு போனேன். ஆனால் ஹோட்டலில் ஒரே ஒரு டேபிள் தான் புக் பண்ணியிருந்தாங்க. அதில் இரண்டு சேர் போட்டிருந்தது. மங்கலான ஒளியில் ஒரு தேவதையை போல அலங்கரிச்சிட்டு அமர்ந்திருந்தாங்க. எனக்கு ஆச்சரியம். எனக்கு மட்டும்தான் அழைப்பு. நினைத்து கொண்டே சென்று மறுபடியும் கையை பிடிச்சி வாழ்த்து சொன்னேங்க. சிரிச்சுக்கிட்டு தேங்க்ஸ்னாங்க.
வேற யாரும் வரலையான்னு கேட்டேன். இல்லை, நீ மட்டும்தான் என்னோட ஒரே ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அப்போது பேரர் இரண்டு கண்ணாடி டம்ளரில் ஒயினை கொண்டு வந்து வச்சாங்க. அதோட சைடிஷ் மசாலா பொரியை கொண்டு வந்து வச்சாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், இவள் தண்ணி அடிப்பாளா? நான் இதுவரை தண்ணி அடித்ததில்லை. ஒரு கிளாஸ் என்கிட்ட நீட்டினாங்க. நீட்டிட்டு ஒரு கிளாஸை எடுத்துக்கிட்டாங்க. இல்லைங்க, எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு. எனக்கு மட்டும் பழக்கமாக, வெளிநாட்டு ஒயின் தான், ஆல்கஹால் கம்மியாக தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்பு கொஞ்சம் குடிங்க, நானும் இப்போ தான் இதை சாப்பிட போகிறேன்னுட்டு சியர்ஸ் சொன்னாங்க. சொல்லிட்டு அதை மெதுவாக சிப் பண்ண ஆரம்பித்தாங்க. சாப்பிடுங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எனக்கு சும்மா பேச கஷ்டமாக இருக்குது, அதனால தான் அதனால தான்னு சொல்லிட்டு என்னையும் குடிக்க வச்சாங்க. இதுக்காக காத்திருந்த போது இன்னும் இரண்டு கிளாஸ் ஒயின் கொண்டு வந்து வச்சாரு பேரரு. முதல்ல இனிப்பா கசப்பா புளிப்பா இருந்தாலும் எனக்கு பிடிச்சு போனது. ஒரு மூணு கோப்பை அளவுக்கு குடித்ததும் முதல் முறை என்றதால் நிதானம் குறைந்தது அவளுக்கும் தான். டேபிள் நிறைய உணவுகளை கொண்டு வந்து வைக்கப்பட்டது. அவள் என் கைகளை இறுக பற்றி கொண்டே என்னை உற்று பார்த்துவிட்டு I love you என்று பூங்கொத்தை எடுத்து நீட்டினாள். நான் சொல்ல பயந்ததை அவள் சொன்னதாலே மிக மகிழ்ந்து போனேன். I love you two என்று கூறி அவள் முன்கைகளில் முத்தமிட்டேன். அப்போ சாப்பிட்டுக்கிட்டே பேச ஆரம்பிச்சாங்க. நான் மூணு வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், அதுக்கு முன்கூட்டியே ரெடி பண்ணிக்க போகிறோம், அதனால முன்கூட்டியே எல்லாம் ரெடி பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐடி கம்பெனியில் என்ன செய்வானுங்கன்னு தெரியாது. ஒரு பிளாட் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், மாதம் இருபதனாயிரம் சேவிங்ஸில் கொண்டு போகணும், மூணு வருஷத்துக்குள்ளேயே இந்த கமிட்மெண்ட்டெல்லாம் முடிச்சிடணும், கல்யாண செலவை ஆளுக்கு பாதியாக பிரிச்சுக்கலாம், அதையும் இப்போவே சேமிக்க ஆரம்பிக்கலாம் என்றார்கள். கல்யாணத்துக்கு முன்னாடியேவா எனக்கு தலை சுற்றியது. நான் அவளை அவ்வளவு விரும்பினேன். அது மட்டும் இல்லாமல் ஒயின் போதை வேற, எல்லாத்துக்கும் சம்மதிச்சேன். அடுத்த மாதம் சம்பளம் வாங்கினதுமே இரண்டு சம்பளத்துக்கும் அவளே பட்ஜெட் போட்டு அவளே வேலையை ஆரம்பிச்சிட்டா. இதுவரை நல்லா தாங்க போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தாங்க நீங்களே பாருங்க என்ன நடந்ததுன்னு. அம்மா அப்பாவை பார்க்கணும்னு ரெண்டு நாள் லீவ் அப்ளை பண்ணேங்க. ஹெச்ஆர் பர்மிஷன் கொடுத்துட்டார்.
பிரீத்திட்ட சொல்லலாம்னு சொன்னேன். இப்போ எதுக்கு ஊருக்கு போகிற, அம்மா அப்பா இங்கே வந்து பார்க்க சொல்லு, அவங்க வெட்டியாக தானே இருக்காங்க என்றால், இல்லை எங்கள் ஊருக்கு போய் ரொம்ப நாளாச்சு, அங்கே என் நண்பர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள நிறைய மிஸ் பண்ணுறேன், அம்மா அப்பாவையும் பார்த்துட்டு வரேன் என்றேன். உடனே அவள், நீ என்கிட்ட ஊருக்கு போக பெர்மிஷன் கேட்டு வரல, சொல்லிட்டு போக வந்திருக்க, நான் உன்னோட டீம் ஹெட்டு, அதுக்காகவாவது பெர்மிஷன் கேட்டிருக்கணுமா வேணாமா, இப்போவே என்னைய மதிக்காம இப்படி பண்ணுற, கல்யாணம் ஆச்சுன்னா என்னெல்லாம் பண்ணுவியோ, நாம் பிரேக்கப் பண்ணிக்கலாம் என்றால் நான் பதறி போனேன். இதுக்காகவா பிரேக்கப், இவளோட எப்படி வாழப்போகிறேன் கடவுளே என்று கடவுளை வணங்கிவிட்டு, சரி நான் போகலை, லீவை கேன்சல் பண்ணிடுறேன் என்றேன். உடனே லீவையும் கேன்சல் பண்ணிவிட்டேன். ஒரு முறை முறைத்து விட்டு பேசாமல் இருந்து விட்டால், நான் லீவை கேன்சல் பண்ணிட்டேன். மத்தியானம் சாப்பிடுவதற்கு இருவரும் மறுபடியும் சாப்பிடும்போது மறுபடியும் சீறினால், என்ன மனுஷன் நீ, அம்மா அப்பா ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும்னு சொல்லிட்டு தானே கிளம்பினேன், நான் சொன்னதுக்காக பூம்பு மாடு மாதிரி தலையாட்டிட்டு லீவை கேன்சல் பண்ணுறேன், நீ எதுலையாவது ஸ்டெடியாக இருப்பியான்னா எனக்கே தெரியல. அன்னைக்கு ஒரு மாலுக்கு கூட்டிகிட்டு போனால், நான் எனக்கு பிடிச்சது மாதிரி உனக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன், நீ உனக்கு பிடிச்சது மாதிரி எனக்கு ஒரு ட்ரெஸ் எடு, எங்கேயோ போய் எடு பார்க்கலாம், ரெண்டு பேரும் டெஸ்டையும் பார்க்கலாம் என்றால், அவளுக்கு என்ன கலர் பிடிக்கும் என்று யோசித்து பார்த்தேன். நிறைய பிங்க் கலரில் அவள் ட்ரெஸ்ஸை பார்த்துருக்கேன். உடனே பதினாலாயிரம் ரூபாயில ஒரு சேரி ஒன்று எடுத்தேன். அவள் போய் பிரதமர் மோடி போடுற மாதிரி பிஸ்கட் கலரில் ஆறாயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வந்தா என்கிட்ட கொடுத்து போட்டுட்டு வா, நான் நீ கொடுத்த ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் போட்டு பார்த்து வரேன்னு சொன்னான். அவளும் போனால். இருவரும் திரும்பி வரும்போது அவள் அந்த உடையை அணியாமலேயே வந்துவிட்டாள். வந்த உடனேயே, டேய் தத்தி தத்தி, உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துட்டு வானா, எனக்கு பிடிச்ச மாதிரி எனக்கு பிடிச்ச கலரில் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதுவும் பதினேழாயிரம் ரூபாயில, எதுவும் யோசிக்க மாட்டியா, அறிவே ஆண்டவன் உனக்கு கொடுக்கலையா, உனக்கு நான் எவ்வளவு டீசெண்டா எனக்கு பிடிச்சதை எடுத்துட்டு வந்தேன், நீ போய் இதை உடனே கொடுத்துட்டு நான் சொல்ற ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு வா என்றால், எனக்கு பிடிச்சதை தானே எடுக்க சொன்னேன், எடுத்தேன், நீ எடுத்தது மட்டும் எனக்கு பிடிக்குமா என்ன என்றேன் கோபமாக. ஓஹோ, துரைக்கு இது இந்த ட்ரெஸ் பிடிக்கலையோ, டேஸ்டே இல்லாத ஜென்மம் உனக்கு, போய் நல்ல ட்ரெஸ் எடுத்தேன் பாரு என்றால், மாற்றி விட்டு வா என்றால் நான் மாற்றி கொடுத்தேன். இப்போ எடுத்தது உனக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது இல்லைன்னு சொல்லிட்டு கோபம் வந்துவிட்டேன். இரண்டு நாள் சென்றது. ஒரு பேப்பரை நீட்டினால் என்ன இது என்றேன். புரியாமல் இதுவரை நாமல் ரெண்டு பேரும் சேர்த்து இன்வெஸ்ட் பண்ணது கணக்கு எழுதி வச்சிருக்கேன். ஒன்று நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு எனக்கு பணத்தை தா, இல்லாட்டி நான் உனக்கு பணம் தரேன் என்றால் ரெண்டு பேர் சம்பளத்தையும் சேர்த்து செஞ்ச கமிட்மெண்ட் இது. ஆனால் தனியாக ஒருத்தரால் இஎம்ஐ கட்டுறது நடக்காத காரியம். எனக்கு சம்பளம் பத்தாது, நீயே எடுத்துக்கொள், எனக்கு பணத்தை பணத்தை கொடுத்து விடு என்றேன். அவ்வளவுதான். கோபம் உச்சிக்கேறி பத்திரகாளி ஆனால் என்னடா சொன்னேன், நான் தான் கோபத்தில் பிரிஞ்சுக்கலாம்னு சிம்பாலிக்கா சொன்னா கொஞ்சம் கூட மனசுக்குள்ள காதலே இல்லாம எப்படி உதற முடிஞ்சது உனக்கு? சமாதானமா கூட நீ பேசி பார்க்கலையே. நீ என்னை என் காதலை எவ்வளவு துச்சமா பார்க்கிற, நீ இவ்வளவு மோசமானவனா, நீ என்னை காதலிக்க சொல்லி நானா கட்டாயப்படுத்தினேன். லவ் யூன்னு சொன்ன உடனேயே ஈன்னு இழிச்சிட்டு ஏத்துக்கிட்ட, இப்போ ஈஸியா உதறி விடலான்னு பாக்குற, எப்படி சான்ஸ் கிடைக்கும்னு காத்திருந்தேன்ல என்று சீறினாள். அவள் முகமும் அவள் நின்ற தோரணையும் அவள் பார்த்த பார்வையும் அவளது வார்த்தைகளும் ஐயோ இன்னைக்கு நினைச்சாலும் உடம்பு நடுங்குதுங்க. நான் எதை பேசினாலும் அதுக்குன்னு புது விளக்கம் கொடுப்பா. நம்ம ஒன்று சொன்னா நம்ம ஒன்று நினைச்சா அவள் வேற மாதிரி புரிஞ்சுக்குவா. என்ன நடக்க போகுதோ என்று அச்சத்திலேயே வந்தேன். வழக்கம் போல தான் அந்த நாளும் சென்றது. எங்ககிட்ட என்கிட்ட இது சம்பந்தமா அவள் எதுவும் பேசவில்லை. அப்பா தப்பித்தேன் என்று நினைத்தேன். ஆனால் காரை விட்டு இறங்கும் போது ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு தண்டுமாரியம்மன் கோவிலுக்கு வா, நானும் வரேன், போகலாம் என்றால் மீண்டும் முருங்கத்தில் ஏறப் போகிறதோ என்று பயந்து கொண்டே சென்றேன். ஜீன்ஸ் டிஷர்ட் ஷூ போட்டு கோவிலுக்கு போனேன். அங்கே அற்புதமான அழகான சேலையிலே வித்தியாசமா வந்திருந்தா. சேலையிலே இவள் இவ்வளவு அழகா, இதுவரை பார்த்திராத அழகு என்று சொக்கி போனேன். என்னை மேலும் கீழும் பார்த்தால் கோவிலுக்கு வர்ற லட்சணமா இது, யோசிக்கவே மாட்டியா? நீ கோயிலுக்குள்ளேயே வர வேண்டாம், நான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரேன், நீ வெளியிலேயே வெயிட் பண்ணுன்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ள போயிட்டா. கடவுளே, இது என்ன சோதனை! கோயிலுக்கு வந்தும் சாமி கும்பிட முடியலையேன்னு வெளியிலேயே காத்திருந்தேன். வெளியில் வந்ததும் கோயில் வளாகத்திலேயே ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்தோம். ஆமாம், இப்போவே அம்மா அப்பான்னு ஓடுறியே, கல்யாணத்துக்கு அப்புறமும் எப்படி? எங்கள் அம் அப்பா அம்மா வரமாட்டாங்க, அவங்க அண்ணன் வீட்டோட தங்கிக்குவாங்க என்றால். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டாங்க, இனிமேவாவது என்கிட்ட வந்திருக்கணும்னு கேட்டாங்க என்றேன். என்னது, நம்ம கூடவேவா? நம்ம பிரைவசி என்ன ஆகிறது? அந்த கிராமத்தில இருந்து கூட்டிட்டு வந்தியானா நம்ம நாகரிகத்திற்கு அவர்களுக்கும் ஒத்து வருமா? இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அவங்கள கிராமத்திலேயே விட்டுவிடு என்றால். இல்லை பிரீத்தி, உன்னை எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி அவங்களையும் எனக்கு பிடிக்கும், அவங்கள நம்ம கூட வச்சுக்கலாம், நிச்சயமா நமக்கு உதவியா இருப்பாங்க என்றேன். அவள் கோபமாக எழுந்திருச்சு, நீ உங்க அப்பா அம்மா விட்டா வா, இல்லைன்னா இப்பவே பிரிஞ்சுக்கலாம் என்றால். இல்லை, என்னால் எங்க அப்பா அம்மாவை விட முடியாது என்றேன் உறுதியாக. என்னை முறைத்து விட்டு ஒன்றும் சொல்லாமல் வெளியேறிவிட்டால். சரி, அவ்வளவுதான் நம் காதல். ஆனால் நிறைய பணத்தை ஒன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமே என்று யோசித்தேன். ஆனாலும் அவளை மறக்க முடியும் என்று எனக்கு தோணவில்லை. இப்படி ஒரு வாரம் சென்றது. ஒன்றாக இருந்தாலும் போய் வந்தாலும் பேசவில்லை. ஒரு நாள் அலுவலகம் முடிந்து உன்னோட பேசணும் என்றால், இதுக்கு மேலேயும் இவளை கா இவள் காதலை தொடரக்கூடாது என்ற அடி ஆழத்தில் தங்கிவிட்ட காதலையும் துடைச்சி எறிய முடிவு பண்ணிட்டேங்க. ஐந்து வருஷம் ஆச்சுங்க. இப்போ பாருங்க, மனைவி, குழந்தைகள், சொந்த பிளாட்டு, காரு, அப்பா அம்மான்னு சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். உங்களை எல்லாம் கல்யாணத்துக்கு கூப்பிடலைங்க, சாரி. வாங்க, என் மனைவியை அறிமுகப்படுத்துகிறேன். என்ன பார்க்குறீங்க? நம்ம அதே பிரீத்தி தாங்க. அதே பிரீத்தினா அதே பிரீத்தி தாங்க. உங்களுக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ண அதே பிரீத்தி தாங்க, ஒரு மாற்றம் இல்லை. நான் தாங்க அவளுக்காக எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டேன். என்ன பண்ணுறது, அவளை மறக்க முடியல என்னால். இரண்டு பேர்ட்டையும் இருந்த காதல் அப்படிங்க.